ஒரு நல்ல கதை கேட்கணுமா? வாங்க நான் சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம லாராவுடைய கதையை தான் பார்க்க போகிறோம். லாரா ஒரு ஜர்னலிஸ்ட், ரொம்ப நல்ல பொண்ணு, அழகான பொண்ணு, ஆனால் அமைதியாக இருப்பாள். அவள் பழைய இடங்களுக்கெல்லாம் போய் அங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது, விளாக்ஸ் எடுக்கிறது தான் அவளுடைய வேலை. அவள் அன்றைக்கி சாயந்தரம் அப்படி தான் ஒரு பழைய மாளிகைக்கு போனாள். அந்த மாளிகை வெள்ளை நிறத்தில் இருந்துச்சு. சூரியன் மறைய ஆரம்பிச்சது. லாரா கையில் கேமரா எடுத்துக்கிட்டு அந்த மாளிகையை விளாக்ஸ் எடுக்கிறதுக்காக கிளம்புனா. தாரா கையில் ஒரு டார்ச் மற்றும் தன்னுடைய கேமராவை எடுத்துக்கிட்டு மாளிகைக்குள்ளே போனா. மாளிகைக்குள்ளே ஒரே தூசியாக இருந்துச்சு, பழைய பொருட்கள் எல்லாம் இருந்துச்சு. அங்கே வெறும் டஸ்ட்டு, ரொம்ப கெட்ட வாசனை அடிச்சது. ஆனாலும் தாராவுக்கு அந்த மாளிகை ரொம்ப அழகாக தெரிஞ்சது. அந்த மாளிகையுடைய செவுற்றெல்லாம் பிழை பிடிந்து இருந்துச்சு. ஆனாலும் தாராவுக்கு அந்த மாளிகை ரொம்ப அழகாக தெரிஞ்சது. தாரா அந்த மாளிகைக்குள்ளே போய் நுழைய ஆரம்பித்தா. அங்கே தான் அவனுக்கு ஒரு சத்தம் கேட்டுச்சு, பியானோ சத்தம். மேலேருந்து யாரோ பியானோ வாசிக்கிற சத்தம் கேட்டுச்சு. தாரா முதல்ல பயந்தான். ஆனாலும் அந்த இசை தாராவை இழுக்க ஆரம்பிச்சு. தாரா மெலிசா படிக்கட்டு ஏறி மேலே போக ஆரம்பித்தா. லாரா மேலே போய் பார்க்கும்போது அந்த பியானோ தானாக வாசிக்கிட்டே இருந்துச்சு. பியானோ மேலே ஒரு வெள்ளை துணி இருந்துச்சு. ஆனாலும் பியானோ வாசிக்கிற சத்தம் கேட்டுச்சு. முதல்ல தாரா பயந்தா. ஆனாலும் பின் வாங்கலை. இங்கே என்னதான் இருக்குன்னு நம்ம பார்க்கணுன்னு ஆசைப்பட்டா. தன்னுடைய கேமரா எடுத்து அந்த பியானோவை ஃபோட்டோ பிடிக்க நினைச்சா. ஆனால் அவளால் அந்த ஃபோட்டோ பிடிக்க முடியல. அப்போ அங்கே பார்க்கும்போது செவிட்டில் ஒரு ஓவியம் இருந்துச்சு. அந்த ஓவியத்தில் ஒரு பெண்மணி இருந்தா. அந்த பெண்ணுடைய கண்கள் தாராவை நோக்கி பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அந்த கண்கள் கொஞ்சம் அசைக்க ஆரம்பிச்சுது. ஆனாலும் தாரா பயப்படல. அந்த படத்தில் ஒரு சின்ன சுவிட்ச் மாதிரி இருந்துச்சு. தாரா போய் அதை அழுத்தினா. அழுத்தினதுக்கப்புறம் அந்த ஓவியம் விலகி ஒரு ரகசிய அறை திறக்க ஆரம்பிச்சது. தாரா தெரிஞ்சுக்கிட்டா, இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும், இன்னைக்கு என்ன இருக்குன்னு நம்ம பார்த்தே ஆகணும்னு தாரா முடிவெடுத்தா. லாரா அந்த ரூமில் என்டர் ஆகி போய் பார்க்கும்போது அந்த ரூமில் எல்லாமே பழைய பொருட்களாக இருந்துச்சு. அந்த ரூமில் பழைய உட்டன் பாக்ஸ் ஒன்று இருந்துச்சு. அந்த உட்டன் பாக்ஸில் பழைய பொருட்கள் இருந்துச்சு. அதில் தங்க நாணயங்கள், வெள்ளி நாணயங்கள், பழைய புகைப்படங்கள், ஒரு பழைய டைரி இருந்துச்சு. லாரா அந்த டைரியை எடுத்து படிக்க ஆரம்பித்தா. அவள் படிக்கும்போது அவருக்கு உள்ளுணர்வு, இது நம்மளுடைய பாட்டியோட டைரி தான் அப்படின்னு சொல்லுச்சு. லாரா அந்த டைரியை எடுத்துகிட்டு இன்ட்ரெஸ்டிங்காக படிக்க ஆரம்பித்தா. அவர் ரூமில் ஒரு மூலையில் போய் உக்காந்து படிக்க ஆரம்பித்தா. அவள் படிக்கும்போது அவள் குழந்தை பருவ நினைவுகள்லாம் அவளுக்கு வந்துச்சு. அவளுடைய பாட்டி எப்படி அவளுக்கு கதை சொல்லுவாங்க, எப்படி அவளுக்கு சாப்பாடு ஊட்டுவாங்க. ஆனால் அவங்க கண்ணில் ஒரு சோகம் இருந்துச்சு, ஒரு ஏக்கம் இருந்துச்சு. அப்போ தாராவுக்கு தெரியல, ஆனால் இப்போ தெரியுது, அந்த பாட்டியோடைய வாழ்க்கையில் ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு இப்போ தெரியுது லாராவுக்கு. லாரா அந்த டைரியை படிக்க ஆரம்பித்தா. இது மரியாவுடைய டைரி, மரியா என் பாட்டி தானே அப்படின்னு லாரா சிரிக்க ஆரம்பித்தா.
அப்புறமா லாரா அந்த டைரியை படிக்க ஆரம்பித்தா. மரியாக்கு பியானோனா ரொம்ப பிடிக்கும். மரியாவும் ஒரு இசைக்கலைஞனான அருணும் இருவரும் காதலிக்க ஆரம்பித்தாங்க. அருண் ஒரு பியானோ இசைக்கலைஞன், நல்லா பியானோ வாசிப்பார். அதனால மரியாவுக்கு அருணை பிடிச்சிருந்துச்சு. அருணுக்கும் மரியா மேலே ஒரு க்ரஷ் இருந்துச்சு. ஆனால் அந்த அரண்மனையோடைய உரிமையாளர் டேனியலுக்கு இந்த காதலை பிடிக்கல. அவர் எப்போவுமே இந்த காதலை வெறுக்க ஆரம்பித்தார். எப்படியாச்சும் அவங்கள பிரிக்கணும்னு நினைச்சாரு. அப்போது டேனியல் மரியா கிட்ட ப்ரப்போஸ் பண்ணார். நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு தன்னுடைய ஆசையை சொன்னார். ஆனால் மரியா நான் அருணை தான் விரும்புகிறேன், அவரை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால கோபம் அடைஞ்ச டேனியல் அருணை எப்படியாச்சும் அழிக்கணும்னு சொல்லி அருணை அழிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் மரியா ரொம்ப தவிச்சாங்க. அப்போ திடீர்னு அந்த ரூமுடைய லைட்லாம் off off on off on off ஆக ஆரம்பிச்சது. அதை பார்த்த உடனே லாரா பயப்பட ஆரம்பித்தா. ஒரு உருவம் பக்கத்தில் வந்து லாரா பக்கத்தில் வந்து நின்றுச்சு. லாரா பதட்டத்தோட கேட்டா, யார் நீங்கன்னு. அப்படி அது கேட்கும்போது அந்த உருவம் பதில் சொல்லுச்சு, நீங்கள் மரியாவுடைய கிராண்ட் சைல்டு தானே, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுச்சு. லாரா அந்த உருவத்தை பார்த்து பயந்தா. ஆனாலும் அந்த உருவம் லாரா கிட்ட பேச ஆரம்பிச்சது. நீ மரியாவுடைய பேரப்பிள்ளை தானே அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு லாரா, ஆமாம், நீங்கள் யார் அப்படின்னு கேட்டா. அதுக்கு அந்த உருவம் கொஞ்சம் கிட்ட வந்துச்சு. அந்த உருவத்து மேலே ஒரு வெளிச்சம் வந்துச்சு. அந்த வெளிச்சத்தில் அந்த உருவத்தோடைய மூஞ்சி தெரிஞ்சது. அது ஒரு ஆண். ரொம்ப அழகாக இருந்தாங்க. ஆனால் ரொம்ப வயசானவங்களாக இருந்தாங்க. அதுக்கு லாரா கேட்டா, நீங்கள் யார் அப்படின்னு. என் பேர் எட்வின், நான் உங்கள் பாட்டி மரியாவுடைய நண்பன். நான் இளமை காலத்துலேருந்தே மரியாவுடைய ரொம்ப நல்ல நண்பனாக இருந்தோம். மரியா காதலுக்காக போராடினா, காதலுக்காக ஜெயிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டா. ஆனால் அவளால் ஜெயிக்க முடியல. அவள் உயிரோடு இருக்கும்போதே டேனியல் அவளை ஒரு நிழல் சாபத்தில் அடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னான். அது கேட்டதுன்னே லாரா கேட்டா, என்ன நிழல் சாபமா, அப்படின்னா என்ன அப்படின்னு லாரா கேட்டா. அதுக்கு எட்வின் சொன்னா, அது ஒரு வகையான சாபம். அந்த சாபம் வந்துச்சுன்னா மனுஷங்க செத்த அப்புறம் கூட ஆன்மா சாந்தி அடையாமல் இந்த மாளிகையே சுற்றிக்கிட்டே இருக்கும். அந்த பியானோ வாசிக்கிற சத்தம் கேட்டல்ல, அது அருண் வாசித்த பியானோ தான். அவள் லாராவை இன்னும் தேடிக்கிட்டே தான் இருக்கா. லாராவா? இல்லை இல்லை, லாரா இல்லை, மரியா, உன் பாட்டியை அருண் இன்னும் தேடிக்கிட்டே தான் இருக்கா அப்படின்னு சொன்னான். லாரா இதை கேட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டா. அதுக்கப்புறம் லாரா எட்வின் கிட்ட கேட்டா, எட்வின், நான் எப்படி இந்த சாபத்தை முறியடிக்க முடியும் அப்படின்னு கேட்டா. அதுக்கு எட்வின் சொன்னா, அதுக்கு ஒரு வழி தான் இருக்குது. இந்த அரண்மனையில் கீழே ஒரு மாய கதவு இருக்குது. அந்த கதவை போய் திறந்து அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு நீ பாரு. அதுக்கப்புறம் தான் அந்த சாபத்தை எப்படி முடிக்கணும்னு தெரியும் அப்படின்னு சொன்னார்.
லாராவும் எட்வினும் பேசிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு மேல் மாடியிலேருந்து ஒரு சத்தம் வந்துச்சு. யாரோ நடக்கிற சத்தம். அந்த சத்தம் ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. லாராவும் எட்வினும் என்னன்னு பார்க்க ஆரம்பித்தாங்க. அங்கே மாடி படிக்கட்டுலேருந்து ஒரு நிழல் நடந்துக்கிட்டே வந்துச்சு. அந்த நிழல் மனித உருவமாக மாறுச்சு. அது வேற யாரும் இல்லை, டேனியல். டேனியல் இப்போ உயிரோடு இல்லை, ஆனாலும் அவனுடைய ஆத்மா இந்த மாளிகையை தான் சுற்றிக்கிட்டே இருக்குது அப்படின்னு எட்வின் சொன்னான். டேனியல் லாராவை பார்த்துட்டு, நீ மரியாவுடைய பேரப்பிள்ளை தானே, உன் பாட்டி என்கிட்ட தோற்று போனா அதே மாதிரி நீயும் என்கிட்ட இப்போ தோற்று போக போற அப்படின்னு சிரிக்க ஆரம்பித்தான். அதை பார்த்து லாரா, இவனை இப்போ ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு கோவப்பட்டா. அதுக்கு எட்வின் சொன்னா, வா நம்ம கீழே அந்த கதவு கிட்ட போனால் அந்த சாபம் இப்போ முடிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி எட்வினும் லாராவும் ஓட ஆரம்பித்தாங்க. ஆனாலும் டேனியலுடைய நிழல் அவங்க ரெண்டு பேரையும் துரத்த ஆரம்பிச்சது. அது சில நேரம் பாம்பா, சில நேரம் கருப்பு புகையா மாறி மாறி ரெண்டு பேரையும் பயமுறுத்திக்கிட்டே இருந்துச்சு. ஒரு வழியாக அவங்க ரெண்டு பேரும் அந்த கதவு கிட்ட போனாங்க. அங்கே போனதுக்கப்புறம் எட்வின் சொன்னார், லாரா உன்னுடைய ஒளி துளி ரத்தத்தை இங்கே போடு அப்படின்னு சொன்னார். அதுக்கு லாரா கேட்டா, ஏன் அப்படின்னு கேட்டா. அதுக்கு எட்வின் சொன்னார், நீ மரியாவுடைய வம்சாவளி, உன்னால தான் இந்த சாபத்தை முறிக்க முடியும் அப்படின்னு சொன்ன அப்புறம் லாரா தன்னுடைய விரலை கழிச்சு அங்கே ஒரு துளி ரத்தத்தை போட்டாங்க.
அப்போ அந்த கதவு திறக்க ஆரம்பித்தது. திறந்த உடனே எட்வினும் லாராவும் உள்ளே போனாங்க. அங்கே போய் பார்த்தா யாரோ ஒரு நபர் பியானோ வாசிக்கிற சத்தம் இருந்துச்சு. அதை கேட்டு லாராவும் எட்வினும் கிட்ட போய் பார்த்தாங்க. பார்த்தா அது அருண். அருண் இன்னும் அந்த சாபத்தால் அடைக்கப்பட்டிருந்தான். லாரா சொன்னா, அருண் நான் உங்களை காப்பாற்ற வந்திருக்கேன், நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் லாரா எட்வின் கொடுத்த அந்த வெள்ளி சங்கிலி எடுத்து அருண் கையிலையும் தன் கையிலையும் கட்டினா. கட்டினதுக்கப்புறம் அப்போது அங்கே டேனியல் வந்தார். உன்னால் இவ்வளோ சீக்கிரம் இங்கேருந்து கூட்டிகிட்டு போக முடியாது அப்படின்னு சொன்னார். அதுக்கு லாரா, உன்னுடைய ஆட்டம் இப்போ முடிய போகுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் எட்வினுடைய ஆன்மா சக்தியும் லாராவுடைய ரத்த சக்தியும் சேர்ந்து எட்வினும் சேர்ந்து டேனியலை அழிச்சிட்டாங்க. டேனியல் ஒரு புகை மாதிரி கிளம்ப ஆரம்பித்தான். அதுக்கப்புறம் அருணுடைய ஆத்மாவும் சாந்தி அடைஞ்சது. லாரா தன்னுடைய வாழ்க்கையான அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிட்டா. பாய் ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் இன்னொரு கதையில் சந்திக்கலாம்.